இந்த கொழுத்த மனிதன் பசியுடன் இருந்தான். கொஞ்சம் கோழிக்கால் சாப்பிட விரும்பினான். ஆனால் இது மேல் மட்டத்தில் உள்ளவர்களை மகிழ்ச்சி அடையச் செய்தது. ஏனெனில் இது 333 மாடிகள் கொண்ட உயர் சிறைச்சாலை. அங்கு உயிர் வாழ நீங்கள் சிறைக்கு வருவதற்கு முன்பு முடிவு செய்யப்பட்ட உணவை சாப்பிட வேண்டும். ஏனெனில் முடிக்கப்படாத தட்டுகள் கீழ்த்தளங்களுக்கு ஒரு பிரச்சனையாக மாறும். மேல் தளங்களில் உள்ளவர்கள் அதிக உணவை எடுத்துக்கொண்டால் அவர்கள் கீழ்த்தளங்களை அடையும் நேரத்தில் தட்டுகள் அழிக்கப்படும். இருப்பினும் 44வது மாடியில் உள்ள கொழுத்த மனிதன் வேண்டுமென்றே விதிகளை மீறவில்லை. ஏனெனில் தட்டு கீழே வந்தபோது அவர் தேர்ந்தெடுத்த பீட்சாவில் பாதி ஏற்கனவே 21வது மாடியில் உள்ளவர்களால் சாப்பிட்டு முடிக்கப்பட்டது. எனவே கோபத்தில் அவர் வேறொருவரின் கோழிக்கால் எடுத்தார். இதற்கிடையில் அவரது பெண் தோழி உடனடியாக அவரை தடுத்து 5 நிமிட இரவு உணவு நேரம் முடிந்தவுடன் தனது இனிப்பு பலகையை அவருக்கு கொடுத்தார். தட்டு மெதுவாக அடுத்த மாடிக்கு சென்றது. அடுத்த நாள் இரவு உணவு நேரத்தில் மேல் தளத்திலிருந்து சண்டையிடும் சத்தங்கள் கேட்டன. 21வது மாடியில் உள்ளவர்கள் சண்டையிட்டுக் கொண்டிருந்தனர். அவர்கள் 22வது மற்றும் 23வது மாடியை தாக்கினர். 23வது மாடியில் இருந்தவர்கள் முடித்துவிட்டனர். மேல் மாடியில் இருந்தவர்களால் கொல்லப்படுவதை தவிர்க்க அந்த பெண் விரைவாக படுக்கை சட்டத்தை உடைக்கத் தொடங்கினாள். தட்டு 24வது மாடியை அடைந்த போது ஒரே ஒரு சடலம் மட்டுமே இருந்தது. அவர்கள் எதுவும் செய்வதற்கு முன்பு 23வது மாடியில் இருந்தவர்கள் சண்டையிட்டனர். அடுத்த நொடியில் 21வது மாடியில் இருந்த பெண் தான் ஓடி வந்த உணவை வெறித்தனமாக கீழே வீசத் தொடங்கினாள்.